நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே ஆல் டைம் ஹையஸ்ட்டாக கலெக்ஷன் கொடுத்த ஒரு டாப் 5 மூவிஸ் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிற மூவி டேரக்டர் மணிரத்னம் சார் டேரக்ஷனில், லைக்கா ப்ரொடக்ஷனில் கார்த்தி, விக்ரம், ஜெயம் ரவின்னு ஒரு பெரிய மல்டி ஸ்டாராக ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வன் பார்ட் 1. இந்த படம் பார்த்தீங்கன்னா லைஃப் டைமாக பார்த்தீங்கன்னா 500 கோடிக்கும் அதிகமான கலெக்ஷனை கொடுத்த ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் மூவி ஆச்சு. ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிற மூவி இந்த இயரில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ரிலீஸ் ஆன நம்ம லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷனில், சன் பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷனில், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன கூலி. இந்த படத்தோட லைஃப் டைம் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 520 கோடிக்கு அதிகமான கலெக்ஷனை கொடுத்துருக்கு. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது அகைன் நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஆக்டிங்கில் நெல்சன் டேரக்ஷனில் ரிலீஸ் ஆன ஜெயிலர். இந்த படத்தோட லைஃப் டைம் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 620 கோடி. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது நம்ம செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷனில், லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷனில் நம்ம விஜய் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன லியோ. இந்த படத்தோட லைஃப் டைம் கலெக்ஷன் 635 கோடி. ஸோ ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் சங்கர் சார் டேரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ட் அக்ஷய்குமார் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன 2.0. ஸோ இந்த படத்தோட லைஃப் டைம் கலெக்ஷன் 660 கோடிக்கு மேலே. ஸோ இப்போதைக்கு இதான் நம்ம தமிழ் சினிமாவோட நம்பர் 1 ஹையஸ்ட் கிராஸராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ் ஆக போகிற நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரீஸில் ரெண்டு படம், ஜனநாயகன் அண்டு ஜெயிலர் 2. இந்த ரெண்டு படத்தில் ஏதாச்சும் ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷனை பிரேக் பண்ணுமான்னு உங்கள் ப்ரெடிக்ஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.